அகோரின்றாங்கல்ல, அதெல்லாம் உண்மைதானா?
ம்
அகோரிலாம் இருக்காங்களா? உண்மைதானா?
இந்த மாதிரி செம்ம அடி விழுந்துக்குது எனக்குலாம். இந்த இடத்துலலாம் இந்த பொம்பளை ஒரு தட்டு, வெள்ளி தட்டு, அதை மட்டும் தான் முடிப்பாங்க ஆம்பளைக்கு. ஆண்குறியில ரெண்டு செங்கல் கட்டி வச்சிருக்கு. நீட்டு வால் அப்படிதான் கீழே நிற்கும், நீட்டு வால் அப்படிதான் கீழே நிற்கும். எந்த குழந்தை கூட அவங்க படுக்க மாட்டாங்க. ஆன்மீகத்தை பத்தி கேக்குறீங்களா இல்ல ஆண்டவனை பத்தி கேக்குறீங்களா?
அகோரின்றாங்கல்ல, அதெல்லாம் உண்மைதானா?
ம்
அகோரிலாம் இருக்காங்களா? உண்மைதானா?
ஆஹ் பாபு, அகோரி பத்தி பெரிய விஷயம் இருக்குப்பா.
சரிங்க.
நீங்க அகோரிய பார்க்கணும்னா அவங்க சிவனுடைய பிறப்புல வந்தவங்க. ஆண்குறியில ரெண்டு செங்கல் கட்டி வச்சிருக்கு. எந்த குழந்தை கூட அவங்க படுக்க மாட்டாங்க. அது அத்திரி காட்டு, அனுசய காட்டு, அத்திரி காட்டு, மணிகர்ணிகா. மணிகர்ணிகா வரைக்கும் தான் நம்ம போகலாம். இது மாதிரிதான் இது வரைக்கும் நம்ம போகலாம். நம்ம அவங்க இடத்துக்கு போக முடியாது. எனக்கெல்லாம் இந்த மாதிரிலாம் இந்த மாதிரி செம்ம அடி விழுந்துக்குது எனக்கெல்லாம். இந்த இடத்துலலாம் இந்த இடத்துல அடி விழுந்துக்குது, போக முடியாது. அவங்களுக்கு அவங்க பிடிச்சுதான் அந்த பொம்பளை ஒரு தட்டு, வெள்ளி தட்டு, அதை மட்டும் தான் முடிப்பாங்க. ஆம்பளை ஆம்பளைக்கு நீட்டு வால் அப்படிதான் கீழே நிற்கும். ஆம்பளைக்கு நீட்டு வால் அப்படிதான் கீழே நிற்கும். இங்க இருந்து இந்த பள்ளம் இருக்கு இல்லையா, இது ஃபுல்லா தண்ணி போகும். அவன் நடந்து போயிடுவான். நான் முக்கிய போனா பொத்துன்னு கீழே விழுந்துருவான். அவன் நடப்பான் பதினஞ்சு அடி அவன் போகும்.
இப்ப அவங்க சிவன்லாம் பார்த்திருக்கேன், நேர்ல பார்த்திருக்கேன் அப்படின்றாங்க. ஆனா நம்புற மாதிரி இல்லையே. அதை நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஹம் அருமையான கேள்வி கேட்டான்ல. நல்லா நினைப்பும் நல்ல உழைப்பும் நல்ல சிந்தனை தான் கடவுள். போட்டோக்குள்ள கடவுள் இல்லை. நீ நல்லா இருக்கணும் அவன் நினைச்சா அவன் தான் கடவுள். இங்க யாரு யாருக்கா சலிச்சம் இல்லை. அருமையான ஒரு திருக்குறள் சொல்வார் இருநூத்தி பதிமூணுல, சிறுமைக்கான பெருமைக்கும் தம் தம் கருமையும் கட்டளைக்குன்னு சொல்வார். நான் நாகாப்பா. அஞ்சு பேர் இருக்காங்க. ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யஜாதம். முதல்ல அகோரி, ரெண்டாவது நாகா, காலாமுதர், பாசுபதர், கபாலிகர். இந்த அஞ்சு முகத்துல இருக்கிறவங்க அஞ்சு பேரு தான் ருத்ராட்சத்துக்கு பேர்.